நீண்ட காலமாக ஒரு முடிவுக்கு வராத உக்ரைன் ரஷ்யா போர் இப்போது இன்னும் தீவிரமான கட்டத்தில் நுழைந்துள்ளது. சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்த பிறகும் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததும் கூட புட்டின் தனது நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கொண்டு வரவில்லை. ஏன் ரஷ்யா போரை நிறுத்த மறுக்கிறது என்பதற்கு ஒன்றே ஒன்றுதான் காரணம். இப்போது புட்டின் தனது ஆரம்ப நோக்கங்களை விட அதிகம் விரும்புகிறார் என்பதுதான். போரின் தொடக்கத்தில் ரஷ்யாவின் இலக்கு உக்ரைன் நேட்டோவில் இணைய முயற்சியை தடுக்கவே இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அந்த நோக்கம் நான்கு முக்கியமான உக்ரேனிய மாநிலங்களை கைப்பற்றும் நோக்கமாக மாறியது. ட்ரம்ப் கூட பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது இதையே தான் கூறினார். ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் ரஷ்யாவுக்கே சேர வேண்டும், அப்போதுதான் அமைதி வாய்ப்பு இருக்கும் என்றார். ஆனால் இதை உக்ரைன் எதிர்த்து விட்டதால் பேச்சுவார்த்தை தகர்ந்தது. இப்போது ரஷ்யாவின் புதிய இலக்கு இன்னும் ஆபத்தானது. டினிப்ரோ நதிக்கு கிழக்கே உள்ள உக்ரைனின் பெரும் பகுதியை முழுமையாக ஆக்கிரமித்து உக்ரைனை கடலற்ற நாடாக மாற்றுவதே புட்டினின் திட்டம். இதற்காக ஒடேசா மற்றும் மைக்கோலை போன்ற முக்கியமான கடலோர நகரங்களை கைப்பற்ற வேண்டும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நோக்கம் சாதிப்பதன் மூலம் உக்ரைனின் பொருளாதாரம், போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஆகிய அனைத்து மாஸ்கோவின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். டினிப்ரோ நதி உக்ரைனின் எரிசக்தி மற்றும் விவசாயத்தின் முதன்மை ஆதாரம் என்பதால் அதை இழக்கும் போது உக்ரைனின் தேசத்தன்மை கேள்விக்குறியாகும். இது குறித்து உக்ரைனின் அதிகாரிகள் தெரிவிப்பது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பருக்குள் டோனெட்ஸ் மற்றும் லூஹான்ஸ்க் பகுதிகள் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உக்ரைனின் பாதி நிலப்பரப்பும் மொத்தமாக ஆறு லட்சத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர்களில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூறு சதுர கிலோமீட்டரை கைப்பற்றுவதே ரஷ்யாவின் புதிய யுத்த நோக்கம். இது வெறும் இராணுவ ஆக்கிரமிப்பு மட்டும் இல்லை, பொருளாதார வீழ்ச்சியை நோக்கமாக கொண்ட திட்டமிடல்தான். ரஷ்யா இந்த போரை முடிக்கவில்லை, இப்போதுதான் ஆரம்பிக்க தயாராகியுள்ளது.